வணக்கம் விவாஸ், welcome to karuveppilai samayal. நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, அடுப்பை பற்ற வச்சுட்டேன், பாண்லி வச்சுட்டு எண்ணெய் போட்டுட்டேன். ஸோ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இன்றைக்கி சிம்பிள் சமையலை உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம். சீரகம் ஒரு 1/4 ஸ்பூன் சீரகம், ஒரு அரை ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, 5-6 மிளகா வச்சுருக்கேன். அதை வந்து வறுத்துற போகிறேன். இப்போ இதுவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எதுக்குன்னு, அதான் பொரிச்ச கூட்டுக்கு தான். ஸோ சீரகம் பொரிஞ்சு உங்களுக்கு உளுத்தம்பருப்பு நல்லா செவக்க வாசனை வந்ததுன்னா நம்ம எடுத்துட வேண்டியது தான். ஸோ இன்றைக்கி அதுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன், கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கட்டும் கூட்டு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா மூக்கடலை பார்த்தா தெரியும் உங்களுக்கு. மூக்கடலை போட்டு பைத்தம்பருப்பு போட்டு கடலப்பருப்பு போட்டு வேக வச்சுருக்கேன். அதாவது எல்லா பருப்பும் போனால் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும் அப்படின்னு. அட் the same time ரொம்ப நிறையா பண்ணியும் வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்றதுனால தொட்டுக்கிற மாதிரி ஒரு 5 பேருக்கு இது பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும். குழந்தைகளுக்கு கூட இந்த மாதிரி நீங்கள் பண்ணி தரலாம். கூட்டு ரொம்ப நல்லா இருக்கும், பீட்ரூட் கூட்டு. ஸோ அதுக்கு தேவையான தேங்காவும் வச்சுருக்கேன். இப்போ இதை வறுபட்டுருச்சுன்னா இந்த பக்கம் கூட்டு பண்ணிடலாம். நம்ம இதை நல்லா செவக்க வறுக்கணும். கருவேப்பிலை எல்லாத்துலேயும் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையும் சீரகமும் நீங்கள் எல்லாத்துலேயும் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் குழந்தையிலேருந்து பெரியவா வரைக்கும் அனிமிக்கில் தான் இருக்காங்க. ஸோ அனிமிக்காக இருக்கிறதுனால நம்ம அடிக்கடி பீட்ரூட் சாப்பிட்டா உடம்புல ரத்தம் ஊறும்னு சொல்லுவாங்க. அதோட கலரை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஒவ்வொரு காயுமே அதோட ஷேப்பு அதோட கலரை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இப்போ கிட்னி ப்ராப்ளம் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு பீன்ஸு சொல்லுவாங்க. இது வந்து இதுவும் ஓரளவுக்கு பீட்ரூட்டு இப்படி வந்து இப்படி தான் வருது. ஸோ அதனால அதுக்கு தகுந்த மாதிரி அந்த ஷேப்பை தகுந்த மாதிரி காய்கறி எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால அதுக்கும் அது நல்லது. ஹார்ட் மாதிரி இருக்கிறதுனால ஹார்ட்டுக்கும் ரொம்ப நல்லது. இப்போ பாருங்க, நம்மளது ஜம்முன்னு கருவேப்பிலை வெடித்து உளுத்தம்பருப்பு செவந்து சீரகம் பொரிஞ்சு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம அரைக்க தான் போகிறோம். இதை அரைச்சிட்டு நம்ம வந்து அடுத்தது இதில் ஒரு காய் பண்ண போகிறோம். கருவேப்பிலையை அப்படியே போடாமல் அரைச்சி போட்டுட்டோம்னா அதோட சக்தி வரும், முடி கொட்டுறது கொஞ்சம் உடம்புக்கு நல்லது. நார் சக்தி தனியாக இருக்கிறதுனால கருவேப்பிலை எந்த வகையிலையாவது சேர்த்துக்கணுன்னுவாங்க. ஸோ இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், வான்லியில் வந்து எண்ணெய் போட்டுட்டேன், கடுகு கொஞ்சம் சீரகம் போட்டுறேன். போட்டுட்டு நம்ம வந்து இந்த முருங்கைக்காய் கத்திரிக்காய் கறி இன்னைக்கு முருங்கைக்காவும் கத்திரிக்காயும் நறுக்கி வச்சுருக்கோம், அதை கறி பண்ண போகிறோம். அது பாருங்கள், இது முருங்கைக்காய், 2 கத்திரிக்காய். இதை நான் கடுகு வெடிச்சிட்டு இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், இதில் சேர்த்துட்றேன்.
கொஞ்சமாக மஞ்சள் பொடி, உப்பு தேவையான அளவுக்கு உப்பு போட்டாச்சா, மஞ்சள் பொடி போட்டாச்சா. இப்போ கிளறி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து மூடிடுவோம். கத்திரிக்காய் ரெடி ஆகிடும். கொஞ்சமாக கடைசியில் நம்ம ஆலின் ஒன் பொடி போட்டுப்போம். தண்ணி தெளிச்சிடுவோம். தட்டை போட்டு மூடிடுவோம். அது பாட்டுக்கு ஒரு பக்கம் ஆகட்டும். இந்த பக்கம் வந்து நம்ம எண்ணெய் கடுகு போட்டுட்டு இதை நான் போய் அரைச்சின்னு வந்துடுறேன். இந்த வறுத்ததையும் தேங்காயும் போட்டு அரைச்சின்னு வந்துடுறேன். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போது எண்ணெய் வச்சுட்டேன். கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக சீரகம் போட்டுட்டு எல்லாமே ரொம்ப ஒரு 2 பிஞ்சு தான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், இது வெடிக்கட்டும்னு வெயிட் பண்ணுவோம். அதுக்குள்ளே பாருங்கள், இங்கே நான் அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். தேங்காய் போட்டு இன்றைக்கி நான் தேங்காய் போட்டு கூட்டு தான் பண்ண போகிறேன், பொரிச்ச கூட்டு. ஸோ தேங்காய், சீரகம், கருவேப்பிலை, சேப்பு மிளகா போட்டிருக்கேன். பச்சை மிளகாவும் போட்டு அரைக்கலாம். ஒரு ஹெல்த்தியாக இருக்கட்டும்னு இன்றைக்கி நான் 3 பருப்பு போட்டு அரைச்சிருக்கேன். பச்சை புளி ரசம் தான் பண்ணலான் இருக்கேன். அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிளகு, சீரகம், கொஞ்சம் பச்சை மிளகா இல்லைன்னா சேப்பு மிளகாவை நம்ம இடிக்கல்லில் வச்சு இடிக்கலாம். இல்லைன்னா மிக்சியில் ஒன்றும் பாதியமாக அரைச்சிட்டு கொஞ்சம் புளி, இவ்வளோ தான் புளி எடுக்கணும். எடுத்து நல்லா கரைச்சி கெட்டியாக கரைச்ச உடனே அதில் நல்லா ஒரு சொம்பு தண்ணி விட்டு கரைச்சி வச்சுன்ட்டு அதில் கொஞ்சம் மஞ்சள் பொடி வேணும்னா போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கோங்க. மஞ்சள் பொடி இல்லைன்னா கூட உப்பு கம்பல்சரியாக போட்டு தேவையான அளவு உப்பை போட்டுட்டு இந்த இடித்ததை வந்து கையை போட்டு நல்லா இந்த புளியை தண்ணியை ஊற்றி ஒரு தக்காளி போட்டு கரைச்சிக்கலாம். நான் வெங்காயம் போட மாட்டேன், சில பேர் வெங்காயம் போடுவாங்க, நான் வெங்காயம் போடுறதில்ல. இந்த ஒன்றும் பாதியமாக அரைச்சதை கையில் நல்லா பிசைஞ்சிட்டு உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சு தக்காளி ஒன்று போட்டு நல்லா பிசைஞ்சு அந்த புளி தண்ணியை ஊற்றி அப்படியே வச்சுருந்துட்டு அப்படியே சாத்தில் போட்டு சாப்பிட வேண்டியதான். இது முக்கால்வாசி ஆந்திரா ஸ்பெஷல். இது ஆக்சுவலாக இது என்ன சொல்கிறது, பச்சை புளி ரசம். ஆனால் இப்போ வந்து ரீசண்டாக ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. அவங்க வெங்காயம்லாம் யூஸ் பண்ணுறாங்க. நான் நார்மலாக வெங்காயம் யூஸ் பண்ண மாட்டேன் ரசத்துக்கு. ஸோ வந்து இன்றைய சமையலில் பச்சை புளி ரசம், அப்புறம் மூக்கடலை போட்ட பீட்ரூட் கூட்டு. சரியா? இப்போ இந்த கூட்டுக்கு தேவையான உப்பை போடணும் நம்ம.
உப்பு போட்டாச்சு. ஏற்கனவே அரைச்சிட்டோம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுருவோம். இதை வந்து வழிச்சு விட்டுருவோம். உங்களுக்கு இந்த மாதிரி கூட்டுக்கு அரைச்சதை கூட அப்படியே கொஞ்சம் போட்டு ரசம் பண்ணலாம், சூப்பராக இருக்கும். புளியை கரைச்சி மிளகு சீரகம் விட்டு இதை கரைச்சி ஊற்றி ரசம் பண்ணலாம், அதுவும் சூப்பராக இருக்கும். இந்த அரைச்ச விழுதில் கொஞ்சம் போட்டு ரசம் பண்ணலாம், மைசூர் ரசம் மாதிரி இருக்கும். அதில் வந்து நம்ம புளியை கரைச்சி மிளகு சீரகம் போட்டு இந்த அரைச்ச விழுதை போட்டு ஒரு கொதி விட்டு இறக்கணும். அது சாம்பாருக்கு அரைச்சாலும் சரி, கூட்டுக்கு அரைச்சாலும் சரி, எதுக்கு அரைச்சாலும் நம்ம வந்து கோடு விழாமல் நம்ம கலரணும். கலரை வேறு ஸ்டீல் பாத்திரம் யூஸ் பண்ணலாம், ஆனால் கோடு விழாத மாதிரி மேலாக கலரணும், அடியில் படாமல். ஸோ இப்போ கூட்டு ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் வெந்துன்ருக்கு. இது நல்லா வேகணும். இந்த முருங்கைக்காய் இதுவும் இந்த கத்திரிக்காய் வந்து குழஞ்சி இதோட சேர்ந்துடும். அப்புறம் வந்து நம்ம மிளகாப்பொடி போட்டு சுருள வதக்கி எடுத்தோம்னா நம்மளை கத்திரிக்காய் முருங்கைக்காய் கறி ரெடி ஆகிடும். ஸோ இது ஒரு பக்கம் ஆயிடுச்சு. நம்மளோட கறிக்கு கருவேப்பிலை போட்டோம். இந்த கருவேப்பிலை வாசனை சூப்பராக இருக்கும். அது வேகும்போதே போட்டுடணும், அதோட சாரும் இறங்கிடும். ஸோ இது ஒரு பக்கம் வெந்துட்டுருக்கு, மூடிடுவோம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளோட கூட்டு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், ஜம்முன்னு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. நான் ஏற்கனவே ஒரு வாட்டி பீட்ரூட் குருமா போட்டிருந்தேன், ரொம்ப நல்லா இருக்கும். அது செஞ்சு பாருங்கள். சப்பாத்திக்கு, தோசைக்கு, இட்லிக்கு. அது வந்து எங்கள் பையனோட ஃபேவரேட், அது பீட்ரூட்டு குருமா. ஸோ இது வந்து பீட்ரூட் கூட்டு, இதுவும் சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். ஸோ நிறையா பேர் அப்ளை பண்ணியிருந்தீங்க, இன்னும் செலக்ட் பண்ணல நான். ஆக்சுவலாக வந்து எங்களை இப்போ வந்து இன்னொன்று ஒன்றே ஒன்று சொல்ல மறந்துட்டேன். இப்போ காம்போ ஆஃபர் போயின்ட்டுருக்கு. அதனால் இந்த டைமில் நீங்கள் ஆர்டர் கொடுக்கறதா இருந்தால் ஃபாஸ்ட்டாக ஆர்டர் கொடுத்துக்கோங்க. ஏன்னா மிளகா பொடிலாம் ஃப்ரெஷ்ஷாக ஆல் இன் ஒன் பொடி தான். குழம்புக்கு, சாம்பாருக்கு, ரசத்துக்கு எல்லாத்துக்கும் ஒரே பொடி அரைச்சி வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட 8 கிலோ இருக்குது. வேகமாக ஆர்டர் கொடுத்துக்கோங்க. நல்லா வாசனையாக கம கம கமன்னு இருக்கும். கருவேப்பிலை, மஞ்சள், சீரகம், மிளகு எல்லாம் போட்டிருக்கோம். அதனால் வாசனை நல்லாயிருக்கும். துவரம் பருப்பெல்லாம் வறுத்து போட்டிருப்பேன். ஸோ அதனால் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நம்ம ஆர்டருக்கு நம்பர் வேணுமா? 8300820475 அப்படின்ற எண்ணுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ அதுக்கப்புறம் என்ன, இந்த மாதிரி வீடியோஸ் நான் அடுத்தது வந்து நம்ம இது இருக்குது, மில்லட் மிக்ஸ் இருக்குது. நம்மளோட மில்லட் மிக்ஸு காத்தால நான் உளுந்தங்கஞ்சி தான் குடிக்கிறேன். மில்லட் மிக்ஸை வச்சு நான் ஈவினிங்கில் ஒரு சூப்பரான போண்டா போட போகிறேன். அதை நான் கண்டிப்பாக வீடியோ எடுத்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ ஆரோக்கியமாக சாப்பிட்றோம், ஆரோக்கியமாக இருக்கும். நன்றி, வாழ்த்துக்கள்.